வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 67. பானழகி நனி காட்டிய பங்கைய நாணம் முயங்கழகி, மீனழகி நனி காட்டிய விண்டவிர் வீயினம் மண்டழகி, தேனழகி நனி காட்டிய தென்துளி மாறி செறிந்தழகே, வானழகி நனி காட்டு பளிங்கன வாவி வழங்கழகே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 67வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இங்கே வானத்தின் அழகை யூதேய நாட்டினுடைய சோலை பிரதிபலிப்பது போல ஒரு பாடலை எழுதியிருக்கிறார் நம்முடைய முனிவர். பான் அழகே நனி காட்டிய பங்கள நாணம் முயங்கு அழகே, மீன் அழகே நனி காட்டிய விண்டு அவி வீ மனம் மண்டு அழகே, தேன் அழகே நனி காட்டிய தேன் துளி மாறி சொரிந்த அழகே, வான் அழகே நனி காட்டு பளிங்கு என வாவி முழங்கு அழகே. அதாவது யூதேய நாட்டினுடைய அந்த சோலை, அந்த பொய்கை, இவைகள் எல்லாம் வான் உலகத்தை பிரதிபலிப்பதாக, பளிங்கு அதாவது ஒரு ஆடியாக, கண்ணாடியாக இருந்து பிரதிபலிப்பதாக இந்த பாடல் அமைகிறது. பானு, பானு என்றால் சூரியன், சூரியனினுடைய அழகை பிரதிபலிக்கிறது பொய்கையில் மலர்ந்திருக்கக்கூடிய தாமரை மலர். விண்மீன்கள், மீன் அழகே, விண்மீன்கள் வானத்தில் தோன்றக்கூடிய விண்மீன்களை போன்று ஒளி பொருந்திய பூக்களால் நிறைந்திருக்கிறது அந்த சோலை. பூக்கள் எல்லாம் விண்மீன்களை இங்கே பிரதிபலிக்கிறது. மாரி, மழையை எது பிரதிபலிக்கிறது? இந்த பூக்களில் இருந்து வழியக்கூடிய தேன். ஒவ்வொரு பூவிலிருந்தும் சொட்டு சொட்டாக தேன் வழிவது மாரியை, மழையை பிரதிபலிக்கிறது. இவ்வாறு இந்த யூதேய நாட்டினுடைய சோலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்த விண் உலகத்தையே இங்கே பிரதிபலிப்பதாக பாடுகிறார். என்ன அழகான பாடல். நன்றி.